முதல்வர் ஐயா தான் இதுக்கு நல்ல ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு அரெஸ்டே பண்ணாங்க. அது எப்படி விடுவாங்க? இந்த இவ்வளோ நகையை அடமானம் ஓடினவங்க ஏன் இவங்க விடுறாங்க? திருடனை ஏன் இவங்க வெளியே விடுறாங்க? உடனே முடிச்சுட்டு வெளியே வந்தால் பரவாயில்ல. ஐபி வேற வாங்கிட்டானா? நம்ம 310 கிலோ நகையை தூக்கி
திருப்பி கொடு, திருப்பி கொடு, எங்கள் நகையை திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, எங்கள் நகையை திருப்பி கொடு. ரிசர்வ் பேங்க் நிர்வாகமே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். குற்றவாளிக்கு துணை போன பேங்குகளின் உரிமத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். குற்றவாளிக்கு துணை போன, குற்றவாளிக்கு துணை போன பேங்குகளின் உரிமத்தை ரத்து செய், பேங்குகளின் உரிமத்தை ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, EOW காவல்துறையே, நிறைவேற்று, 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 நிறைவேற்று.
இதுவரைக்கும் எங்கள் ஒரு நகை கூட யாருக்குமே, எங்கள் வீட்டிலேயே மொத்தம் வந்து ஒரு 70 சவரன் நகை வாங்கினாங்க. 70 சவரன் நகை, 5 லட்சம் பணம், இது எல்லாமே போயிடுச்சு. ஆனால் ஒருத்தர் கூட எந்த இதுவுமே இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. EOW ஆஃபீஸில் இருந்து அஃபிஷியல் எல்லா இடமும் முதலமைச்சருக்கும் வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். எல்லாமே தெரிஞ்சோம். ஆனால் வந்து எந்த ஸ்டெப்பும் எதுவும் எடுக்காமலே இருக்காங்க. ஆனால் நாங்கள் தான் வந்து வெயிலையோ மழையிலையோ வந்து போராடிட்டு இந்த மாதிரி அவன் வந்து நல்லா அழகாக அவன் போயிட்டு தான் இருக்கான். வண்டியில் அவன் நல்லா தான் இருக்கான். நாங்கள் தான் ஓனர் பேர் வந்து முத்து ரஹ்மான்.